ராமேஸ்வரத்தில் மாணவி ஷாலினி கொடூர கொலையை கண்டித்து பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் நகர் தலைவர் நாகராஜன் தலைமையில் மாணவி ஷாலினி கொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேசிய பொதுக்குழு உறுப்பினர் புரட்சி கவிதாசன் கண்டன உரையாற்றினார். மாவட்ட பாஜக தலைவர் முரளிதரன், சட்டமன்ற பொறுப்பாளர் தரணி முருகேசன், மாவட்ட பொதுச்செயலர் குமார், மகளிரணி மாவட்டத் தலைவர் வெள்ளையம்மாள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வீரபாகு, மாவட்ட பொருளாளர் பரமேஸ்வரன், சட்டமன்ற இணை பொறுப்பாளர் மணிமாறன், மாவட்ட துணைத் தலைவர்கள் முத்துச்சாமி, நாகேந்திரன் ஆகியோர் பேசினர். ஓ பி சி அணி முன்னாள் மாநிலத் தலைவர் முருகன், மாவட்ட துணைத் தலைவர் சங்கீதா மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.